வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Eyarkaiyaalan Thavam. கொஞ்சம் இதை கேளுங்க கவனமா, ஏன்னா எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் இந்த மாதிரி ஒரு நம்பர்ல இருந்து வந்ததுங்க. Plus eight plus eight five plus six five அப்படின்ற ஒரு நம்பர்ல இருந்து உங்களுக்கு ஃபோன் வந்ததுன்னு வச்சுங்களேன். எனக்கு வந்தது, அதனால இந்த காணொலியை நான் போடுறேன். நிறைய பேர் சொன்னாங்க போட சொல்லி. இந்த மாதிரி ஒரு நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணி நாங்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆர்பிஐல இருந்து பேசுகிறோம், நீங்கள் கிரெடிட் கார்டை தவறான முறையில் பயன்படுத்திட்டீங்க, அதனால உங்களோட எல்லா பேங்க் அக்கௌண்ட்டையும் நாங்கள் முடக்குறோம், டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எல்லாத்தையுமே முடக்குறோம், அப்படி முடக்கக்கூடாதுன்னா நீங்கள் ஒன்பதாம் நம்பரை அழுத்தவும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்மள்ட்ட கிரெடிட் கார்டே கிடையாது, நான் கிரெடிட் கார்டே வாங்கினது கிடையாது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேங்க்ல இருந்து கிரெடிட் கார்டு வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க, நான் வாங்கினதே இல்லை. கிரெடிட் கார்டே நம்மள்ட்ட கிடையாதுன்னு சொல்லி அப்புறம் இதை பற்றிலாம் நான் சர்ச் பண்ணுறப்ப தான் தெரியுது இது ஒரு மோசடி கும்பல். வெளிநாடுகள்ல இருந்து கால் பண்ணி ஒன்பதாம் நம்பரை அழுத்தவும் நம்ம அழுத்தின உடனேயே நம்மளுடைய டேட்டா எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம பேங்க்ல இருந்து பணத்தை திருடுறாங்களாம். இதை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே சொல்லியிருக்காங்க. கூகுளில் போய் அடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்பர்ல இருந்து ஃபோன் வந்தால் யாருமே அட்டன் பண்ணாதீங்க, அப்படி அட்டன் பண்ணால் கூட ஏதாவது நம்பரை அழுத்துங்கன்னு சொன்னால் அழுத்தாதீங்க, கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்ல அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை நான் கூகுளில் இருந்து படித்தேன். அப்புறம் நிறைய என்னுடைய நண்பர்கள்லாம் சொன்னாங்க இது நடக்குது, இதை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி காணொலி போடுங்க, நிறைய பேருக்கு பயன்படும்னு. எனவே இந்த விழிப்புணர்ச்சி காணொலியை நீங்கள் அனைவருக்கும் பகிருங்கள். யாருமே ஏமாறாமல் இருக்கணும் இல்லையா, அதற்காக இதை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். இது எனக்கு ஏற்பட்ட அனுபவமும் கூட. நன்றி.